சிவபெருமானின் ருத்ர அம்சமாக தோன்றிய சொரூபமே கால பைரவர் ஆவார். அந்த காசுரன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து அவதரித்தவர் கால பைரவர். பைரவர் 8 வடிவங்களில் அருள் செய்கிறார். இவரை அஷ்ட பைரவர்கள் என அழைக்கிறோம். பைரவர் பொதுவாக 4 திருக்கரங்களுடன் காணப்படுவார். சில இடங்களில் அரிதாக 14 மற்றும் 32 திருக்கரங்களுடன் காட்சி தருவார். அனைத்து சிவன் கோயிலின் வடகிழக்கு பகுதியில் கால பைரவர் சந்நிதி நிச்சயம் அமைந்திருக்கும். நின்ற திருக்கோலத்தில் நிர்வாணமாக காட்சி தரும் இவர் நாகத்தை பூணூலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி தருவார். சிவாலயங்களில் காவல் தெய்வமாக விளங்குபவர் கால பைரவர். பைரவர் என்ற சொல்லுக்கு பயத்தை போக்குபவர் என்று பொருள். மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு உடனடியாக அருளை தரக்கூடியவர் கால பைரவர். காலத்தின் கடவுள் என்று சொல்லப்படுவதால் ஒருவரின் தலைவிதியையே மாற்றும் சக்தி காலபைரவருக்கு உண்டு. நவக்கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்த வல்லவர் என்பதால் இவரை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள், நவக்கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வர முடியும். இவர் சனீஸ்வர பகவானின் குரு எனவும் அழைக்கப்படுகிறார். சனீஸ்வர பகவானுக்கு குரு என்பதால் கால பைரவரை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் இன்னல்களில் இருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்த கால பைரவர் கருப்பான உக்கிரமான தோற்றம் கொண்டவர். இவரின் வாகனமாக நாய் உள்ளது. கால பைரவர் தீய சக்திகள், செய்வினை, பில்லி, சூனியம் ஆகியவற்றை அழிக்க வல்லவர். காலபைரவரை வழிபடுபவர்கள் தீய சக்தியின் பிடியிலிருந்து விடுபடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இவரை வழிபடுவதற்கு என்று சில நேரங்கள் மற்றும் பூஜை முறைகள் இருக்கின்றன. காலபைரவரை வணங்குவதற்கு உகந்த நேரங்களாகச் சொல்லப்படுவது ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியாகும். காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ஆகிய நாட்களில் காலபைரவரை வழிபடுவது சிறப்பானது. நம்மை சூழ்ந்திருக்கும் கெட்ட நேரங்கள், மிகவும் கஷ்டத்தில் இருப்போர் காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி திதி அன்று ராகு காலத்தில் வழிபட வேண்டும். 4 முகம் கொண்ட விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி வழிபட வேண்டும். மிளகு சேர்த்த உளுந்து வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை பைரவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். பூஜையின் போது கால பைரவாஷ்டகம் படிப்பது மிகுந்த பலன்களைத் தரும். கால பைரவரை செவ்வரளி மலர் சூட்டி வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபட்டால் அந்த தேய்பிறை போல நமது பிரச்சனைகளும் தேய்ந்து நல்லவை நடக்க கால பைரவர் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. தொழில் மேம்படவும் செல்வம் பெருகவும் நல்ல நேரம் கைகூடி வரவும் கால பைரவரை வளர்பிறை அஷ்டமி அன்று வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமி அன்று நல்லவை நடப்பதற்கு மட்டுமே வழிபட வேண்டும். அன்றைய தினம் நம் குறைகளை கூறி காலபைரவரை வழிபடக்கூடாது. சனி பகவானின் பிடியில் சிக்கி சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள், எதிரிகளின் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், நோய் நொடியில் சிக்கித் தவிப்பவர்கள் காலபைரவர் வழிபாட்டை தேய்பிறை அஷ்டமி அன்று தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அவர்கள் பிரச்சனைகள் விலகி நன்மை உண்டாகும். காலபைரவரை காலம் அறிந்து வழிபட்டு நம்முடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வோம்.